நீ சொல்லு.
நீ சொல்ல.
ஆ என்ன சொன்னா?
ஒண்ணு வாடகை கட்டி எல்லாம் காலி பண்ணுன்னா சொன்னா
ஆ வீட்டை காலி பண்ணுன்னு சொன்னானா? அதனால தான் பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிட்டான். யார் தப்பு?
ஆல மரத்து கிளி ஆல பார்த்து பேசுங்கிளி வாழ வயசு கிளி வழி மறைச்ச பச்சை கிளி வழி மறைச்ச
ஆளவே மரத்து கிளி, ஆள பார்த்து பேசுங்கிளி, வாழ வயசு கிளி, வழி மரத்த பச்சை கிளி, வழி மரத்து பச்சை கிளி,
ஆல மரத்து கிளி ஆல பார்த்து பேசுங்கிளி வாழ வயசு கிளி.
வழி மறுத்த பச்சை கிளி, வழி மறுத்த பச்சை கிளி.
ஆ முத்து முத்தா பனி துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா,
முத்து முத்தா பனித்துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா,
முத்து முத்தா பனி துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா, கொத்து கொத்தா மழை துளியா குமரி பெண்ணின் முன்னாடியா.
குமரி பெண்ணின் முந்தானையா. ஆளவே மரத்து கிளி, ஆள பார்த்து பேசுங்கிளி, வாழ வயசு கிளி, வழி மறுத்த பச்சை கிளி, வழி மறுத்த பச்சை கிளி.
பிள்ளை இல்ல சொந்த பிள்ளை பூமியில என்ன பிள்ளை, பிள்ளை இல்ல சொந்த பிள்ளை பூமியில என்ன பிள்ளை, அது மல்ல நாட்டு உள்ளதெல்லாம் வாரி வழங்கும் தென்னம் பிள்ளை.
மாறி வழங்கும் தென்னம்பிள்ளை. ஆள மரத்து கிளி, ஆள பார்த்து பேசுகிளி, வாழ வயசு கிளி, வழி மரத்த பச்சை கிளி, வழி மரத்த பச்சை கிளி.
ஆமா, இந்த மங்களபுர நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்த் ராயன பெயரோடு வாழ்ந்து வருகிறேன்.
டேய் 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 போடா போடா டேய் போடா மானகாட்டா கம்நாட்டி போடா. சீமில்ல வீடு கட்டான் வீடு வேற எவனும் வாடகை கொடுக்கல. இவன் தான் வாடகை கொடுத்து போடா. உன் அக்கால போய் அவ அது பார்த்து நான் வாடா. நான் ஹவுஸ் நான் கொம்பு முளைச்சிக்கிட்டா அதான் இந்த அக்கால் அதிகமா வந்தா அந்த ஹவுஸ் ஓனரா?
டேய் டேய் என்னடா கூப்பிட அடிக்கிறேன்? யாரு என்ன வரும்போதே வா, வரும்போதே வரும்போதே வா.
போ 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 போ, அவன் அதிகமா ஹவுஸ் ஓனரா?
அடிக்கிறானா என்ன பண்ண? அடிக்கிறான்
ஏன்டா அது போல பண்ண, ஏன்டா அது போல பண்ண காரமா?
என்ன பண்ணிட்டு வந்த?
நான் என்ன பண்ண, நான் எதுவுமே பண்ணல. நான் இல்லைம்மா, உண்மையிலே சொல்றேன், எனக்கு சொந்த வீடு கிடையாது.
ஆ சரி.
நான் புறம்போக்கு தாங்கிறேன்.
அட போறம்போக்கு.
நான் தான்மா, நான் இல்லைன்னு சொல்ல, நான் தான் புறம்போக்கு.
ஆ ஆ அப்புறம் என்னவா?
புளி மத்த அடியில தான் இருந்தேன் நான். அவன் திடீர்னு ஒரு நாள் வந்து பார்த்தான். பார்த்து ஏன்டா பையா பொண்டாட்டி புல்லாம் வச்சுக்கிற, மழை காலமாகுது, மழை வந்து அப்பப்போ பெய்யுது, புளி மாட்டு அடியிலுக்கிறியாடா டேய், என் வீடுக்கு இது வந்து தங்கிடா, மாசமான ஒன்னாம் தேதி துட்டு கட்டுறான்.
ஆ ஆ ஆ
சரின்னு வீட்டை போய் பார்த்தேன், சூப்பராக இருக்குது வீடு. ரெண்டாயிரம் மாடி பளிங்கல் போட்டு காட்டி வச்சுக்கிறான்.
ஆ
பாத்ரூம், பெட்ரூம், கிச்சன் ரூம்,
ஏய் எல்லாரும் ஊதானா?
தண்ணி ஓய்வுலயே இருக்குது, சூப்பரா இருக்குது. அவன் சொல்லிட்டான், இப்பப்பா தங்கிக்க, ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா துட்டு கட்டிட்டு, அப்படி உன்னால துட்டு கட்ட முடியலன்னா வீட்டை காலி பண்ணணும்.
ஆ சரி. எல்லா ஹவுஸ் ஓனரும் அதான் சொல்றான்.
நானும் போய் தங்கிட்டோமா.
ஆ
ஆறு மாசம் ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா துட்டு எதுமா கட்டிடுச்சு.
ஆ
ஆறு மாசத்துக்கு போல கட்டணுமா, ஒரு நாள் கூட தவறுதே கிடையாது.
ஆ
அவனே என்னை பாராட்டி ஒயின் ஷாப் விட்டு போய் குவார்டர்லாம் வாங்கி கொடுத்துட்டு பிரியாணிலாம் வாங்கி கொடுத்தான்.
யாரா?
ஹவுஸ் ஓனர்மா, இது போல எவனுமே வாடகை கட்டுனது கிடையாதா டேய், ஒரு நாளாவது தவறுண்டா, ஆனா ஒரு நாள் தவறாத கட்டண பாரு, இல்லாதவங்க இல்லாதவன் தான்டா அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாமா.
நல்ல ஹவுஸ். ஆ ஆ ஆ
சாப்பிட்டேன், நல்லா தான் போய்க்கினுச்சு.
சரி.
திடீர்னு கொரோனா வந்துருமா, ஆறு மாசம் வேலையே கிடையாது.
ஐயோ, அப்புறம் என்ன பண்ண?
அவன் வீட்டு வாடகை கட்டாயில காலி பண்றான். அவனை போய் நம்ம என்ன பண்ண முடியும்? அவன் வீடு என்ன பண்ண முடியும்?
எது பண்ண முடியாது.
சாப்பாடு கூட வை கிடையாது. கோயிலுக்கு போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுங்கிறேன்.
ஐயோ.
அவன் சொல்லிட்டான், ஏய் நாளைக்கு வருவேன், ஒன்னும் வாடகை கட்டு, இல்ல வீட்டை காலி பண்ணிட்டான் சொல்லிட்டு அவன் போயிட்டான்.
ஆ சரி.
நான் தூங்கிங்கிற தூக்கமே வரல.
ஐயோ,
நாளைக்கு காலையில் எட்டு மணிக்கு வருவானே, வீட்டை காலி பண்ண சொன்ன நான் என்ன பண்றது? நான் ஏன் உக்காந்தேன், திருப்பதி போலான்னு ஒரு ஒரு ரூபா போட்டு வச்சிருந்தேன்.
எனக்கு ரொம்ப கஷ்டம். ஆ
திருப்பதி போலான்னு ஒரு ஒரு ரூபா போட்டு வச்சிருந்தேன்.
அப்புறம்
அந்த உண்டி, என் உண்டி இந்த மாதிரி சின்னது.
சேத்துல வைப்பியா?
ஆமாம்மா, நான் சேர்த்துலாம் வைப்பேன், எத்தனை பேர் சேர்த்து வச்சுக்கிறேன்.
ஏய் சேமிப்புலாம் இருக்குமான்னு கேக்கு.
என்ன அதை சொல்றேன், என் உண்டி சின்ன உண்டி.
ஏய் சேர்க்கறல்ல, ஒரு நாள் ஆச்சு ஒரு நல்ல வார்த்தை பொல்ல வார்த்தை ஒரு சாப்பிட்றியா கொள்றியா சேர்த்து வச்சுக்கிற மாதிரி தான் அந்த பணம்.
ஆ ஆ ஓ, அதெல்லாம் திருப்பதி போட்டு வச்சுக்கமா, அதெல்லாம் எடுத்து கொடுக்க கூடாதா?
ஆமா ஆமா ஆமா.
உண்டியில போட்டு வச்சுக்கிறேன், அப்படியே எடுக்குதா?
ஆனா நல்லா சேர்க்கற.
உன் உண்டினா குச்சி போட்டு எடுத்துருவான், அந்த உண்டியில எப்படி எடுக்க முடியும்?
எந்த வந்து அப்படிலாம் இல்லடா.
உந்து தெரியும், உந்து பெரிய உண்டி உண்டு, சின்னது கிடையாது, உந்து பெருசு.
ஆமா ஆமா.
ஆமா, உந்து கட்டு கட்டா போடணும், எந்த ஒரு ஒரு ரூபா தான் போட முடியும்.
நீ என்ன சொல்ற?
உண்டி சொன்னமா
எந்த அண்ணா நுந்து உடைச்சிடலாம், எந்த உடைக்க முடியல.
ஆ ஒடியாது, உந்த லப்பர் மாதிரி வளையும், பிளாஸ்டிக்மா ஊத்துந்தது.
ஆமா ஆமா.
ஆ சரிண்ணே, அவன் சொல்லிட்டு போட்டானே, அவன் எடுத்து உடச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தேர்ச்சி. சரி பரவாயில்ல, அவன் எட்டு மணிக்கு வருவான்னு சொல்லிட்டு காலைல ஆறு மணிக்கே எழுந்து பஜார் போயிட்டேன்.
போயிட்டு
போயிட்டு இந்த பட்டாசுலாம் செய்யறாங்க பாரு, வெடி விடுறாங்களே, அவங்க கிட்ட போய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டேன்.
ஆமா. ஆ ஆ
இந்த மாதிரி என்ன பண்ண ஏது பண்ண ரெண்டு ரெண்டு பச்சா ரெண்டு பாம்பு சேர்ந்து கொடுக்கணும்.
வாமா.
ஆ செஞ்சு கொடுனா அவனும் செஞ்சு கொடுத்துட்டான்.
சரி.
எடுத்துன்னு வந்து ரெண்டு அடுக்கு மாடி உள்ள எடுத்து போய் ரெண்டு வச்சுட்டு ரெண்டு சிலிண்டர் வாங்கி தந்து விட்டுட்டு நெருப்பு வச்சுட்டு பொண்டால் வாங்க விட்டு வெளியே ஓடியான்ட்டேன்.
ஆ வச்சுட்டு விட்டுட்டு ஐயோ
அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, டொமோல் வச்சுச்சு. ரெண்டு அடுக்கு மாடி தரமாட்டமா ஆகி போச்சு. ஒரு செங்கல் அங்க இல்ல. இனேத்து வந்து ஏன்டா அது போல பண்ணா ஏன்டா அது போல பண்ணான்னு கேக்குறான். யார் லூசு? நான் லூசா அவன் லூசா?
ஐயோ கேட்க மாட்டானா?
ஓ யார் லூசா?
டேய் லூசு நீதான்டா, நீதான்.
நான் லூசா? என்னமா பேசுறா? என்ன பேசுறா? நீ ஏன்டா அது போல ஏன்டா அது போல பண்ண அர்த்தம்?
டேய் இங்க கத்துற வேலை வச்சுக்காத.
நீ கத்தாத என்ன பண்ண?
அம்மா பேரு ஊட்ட தரமாட்டமா காலி பண்ண எவன் கேட்க மாட்டான்.
ஓ உன் மறுபடியும் அது பேசாத. அவன் என்ன சொன்னான்?
அடா டேய் என்ன சொன்ன என்ன சொன்னா நீ சொல்ல.
அவன் என்ன சொன்னான்? நீ சொல்லு. ஆ என்ன சொன்னான்?
ஒண்ணு வாடகை கட்டி இல்ல காலி பண்ணுன்னா சொன்னா.
ஆ வீட்டை காலி பண்ணுன்னு சொன்னானா? அதனால தான் பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிட்டான். யார் தப்பு? நான் என்ன பண்ண? அவன் தான் வீட்டை காலி பண்ணி காலி பண்ணணும். பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிட்டான். நேற்று வந்து ஏன்டா அது போல பண்ணுன்னு கேட்டா என்ன பண்ண சொல்லு நீங்களா?
அடா டே உங்க அம்மா தாலி இறக்கும்.
அடுத்து சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல, வர வர பிடிக்கல. ஆ ஒரு குவாட்டர் வாங்கினா ஒண்டியா குடிக்கிறாமா? ஒரு புள்ள எதிர்க்கு உக்காந்துக்கிறான், ஒரு நைட்டு தரான் அவன்.
யாரு? யாரு?
அவனா ஒரு அப்பனா அவன்.
ஆ
நான் குச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்துக்கிறான். புறா குறான் அவனுக்கு குத்து நான் குடி வந்தாக்குது.
என்ன குடும்பம் பண்ற என்ன பண்ற?
நாட்டை வாழ வைக்கிறோம், நாட்டை வாழ வைக்கிறோம். நான் மூணு குவாட்டர், எங்க அப்பா மூணு குவாட்டர், ஆறு குவாட்டர், ஒரு குவாட்டர் இருபது ரூபா வரி, ஆறு குவாட்டர் நூத்தி இருபது ரூபா வரி கவர்மெண்ட் நான் கட்டுறோம்.
ஆ கர்மா.
ஆனா அந்த பொம்பளை எல்லாம் கெட்டவங்க நிறைய இருக்குது. வீட்டுக்கெல்லாம் குடிச்சோன்னா ஏன்டா குடிச்சோன்னா எதுக்காக குடிச்சோன்னு ஏன் கட்ட போறீங்க?
ஆ வேற?
அவனும் போய் பேரு குடிச்சு வரான், நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சு வரான்.
ஆமா
குடிச்சு வந்தா கருவாடு பண்ணி வரத்த சண்டை சண்டை வாரிங்க.
நாளைக்கு கருவாடு மீனெல்லாம் வறுத்து வைக்காதீங்கம்மா, தொடப்பு கட்டி எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அச்சா கூட பரவாயில்ல, வார்த்தை வைங்க, நாங்க துண்ணுவோம். நாங்க வாங்காத உதவியா எத்தனை பேர் வாங்கியிருப்பாங்க தெரியுமா? ஆ என்னப்பா பாவம் வாயில விட்டாங்க.
டேய் அப்படி இல்ல சாமி, வீட்டை காலி பண்ணுனா வீட்டை தரமாட்டமா பாம்பு வச்சு காலி பண்றது இல்ல.
ஆ
வீட்டுல இருக்கிற ஐயோ சக்காலத்து பெத்ததுங்க என்னடி இது?
எல்லாம் உன்னை பார்த்துதான், உன்னை பார்த்தாதான் ஆக மாட்டேங்குது யாருக்கும்.
அது என்னவோ
அதான் என்னன்னு தெரியல.
வீட்டை காலி பண்ணுனா தரமட்டமா காலி பண்றது இல்ல.
வேற என்ன?
வீட்டுல இருக்கிற சாமான் செட்லாம் எடுத்துட்டு வெளியே போங்க.
வெளி வெளி போங்க.
ஆ ஆமா
ஆட மனுஷனே, வெளி போறா நான் எப்போ போயிருப்பேனாடா? வீட்டை கால் பண்ணி வீட்டை கால் பண்ண பாம்பு வச்சு கால் பண்ணிட்டேனாடா. உன்னால எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நஷ்டமாச்சு, ரெண்டு சிலிண்டர் போச்சாடா.
புரியல புரியல.
அவனால எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நஷ்டமாச்சு, ஒரு சிலிண்டர் போச்சாடா.
ஆ சொல்ற போவான்டா.
ஆ ரெண்டு சிலிண்டர் போச்சா.
டேய் வா டேய் வேணாண்டா.
என்ன?
அவ்வளோ பெரிய வீட்டை கட்டணும், அதுவும் ரெண்டு அடுக்கு மாடி.
ஆ ஆமா ஆ ஆமா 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 ஆ கிச்சன் ரூமு.
நீயே சொன்ன பெட்ரூம்ல போனாலும் ஊ, பாத்ரூம்ல போனாலும் ஊ, அப்புறம் நான் ரூமு கிச்சன் ரூம்ல கூட ஊ, அப்படிலாம் ஊ ஊன்னு சொல்ற ரூமை தரமட்டமா காலி பண்ண எவன் கேட்க மாட்டான்.
ஆ மோ தமிழ் நீ வாடா, பேச்சு பேசுற, நீ பேச்சு பேசுற. ஊரு நாளைக்கு வாங்கிக்கலாம். கேஸ் வாங்க முடியுமா? சிலிண்டர் வாங்க முடியுமா? சிலிண்டர் போய் கேட்டா அவன் என்ன தெரியுமா கேட்கறான்?
என்னவா
இந்த கரண்ட் பில்லு எடுத்துக்கணும் வரான்றான். கரண்ட் பில்லுக்கும் சிலிண்டருக்கு என்ன சம்பந்தம்?
ஒண்ணுமே.
நீங்களே சொல்லுங்க, எத்தனை சம்பந்தங்குதா? அது வெளியில் தொங்கி கிடக்குது, இது உள்ள ஆக்கி கிடக்குது, இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அந்த பில்லு எடுத்துக்கணும் வரான்றான். உக்காந்து
ஏ
என்ன எதை கேட்கணும் தெரியாதாடா உங்களுக்கு? இது அதில் கோவரும், நான் இது கோவரும், அது அதில் கோவரும் தான். இனிமே ஏடிஎம்ல துட்டாத்தா புடிக்க போறாங்களா? இது வேற. ஏன் ஏன்டா அதெல்லாம் கண்டுபிடிச்சீங்க? துட்டு புடு ஊத்து வேற. நான் நானே இழுத்து வாயினா டேய் போடா.
டேய் யாருக்கிட்ட தானே சொல்லிங்கிற?
எவனுக்கு புரியுது அவனுக்கு புரியும், உனக்கு ஏமா அந்த கதை? சும்மா பேசுறேன். டேய் இந்த ஊரு தாண்டா ஓனா, ஊரு தானே ஓனா, நான் டெல்லி போறான். மோடி எங்க தாத்தா வாங்கிக்கிறான்.
ஏ டேய் மோடி உங்க தாத்தா தானே? ஏன் உங்க தாத்தா கட்டிய தாத்தா எனக்கு ஒரு வீடு ஒண்ணு ரெடி பண்ணு.
போ, எப்பவுமே சொந்தக்காரங்க அஞ்சு நிமிஷம் வாங்க கூடாது.
முடிஞ்சிச்சு.
சொந்தக்காரங்க கை நீட்டாதீங்க. மாந்த வாங்கி நடு ரோட்ல மாந்த வாங்கிட்டு வாங்க, பிச்சை கூட எடுத்து சாப்பிடுங்க. சொந்தக்காரன் சொந்தக்காரன்
ஐயோ ஓய்வு நான் இங்கேயா ஓய்வு விடுறேன்.
ஓ திடீர்னு வந்துச்சுமா, அதுனா திருப்பி ஒரு முறை ஒரு கொயால தண்ணி அடிக்குன்னா எப்படியா?
அந்த துண்டு கொஞ்சம் கொடுண்ணா.
ஆ நம்ம என்ன பாச்சா? அது ஒண்ணும் கிடையாது, உங்க குட்டை கொடுத்து வச்சுது. சரியான நேரத்தை போது டேங்க் எதுக்கும்.
ரொம்ப நன்றி அண்ணா.
பரவாயில்ல பரவாயில்ல வச்சுக்கோ, பொக்கிஷமா வச்சுக்காது, எதுவுமே பீரல் வச்சு
எங்க எங்க அண்ணன்டா.
நான் தெரியுமே இரு.
ஏய் என்னடா மேல அடிக்கிற?
அப்ப மேல வைக்காத கீழே வைக்கிட்டா என்ன பேசுற?
ஏய்
நீ தெரிஞ்சு பேச தெரியாம பேசுற, சும்மா தானே வச்ச.
நான் அதுக்கு சொல்லல, இந்த மாதிரிலாம் இதெல்லாம் சிந்த விடுறிய தப்பு அதெல்லாம்.
மோ சிந்தவனமோ இதெல்லாம் தப்பா நினைக்காதுமா. நீ தைலம் தடிக்கிறியா? தலைவலிக்க தடவிக்கிறியா?
ஆ ஆ என்னன்னு?
நேற்று அமெரிக்கால ஆராய்ச்சி பண்ணாங்களா, இது எடுத்து தைலத்தை விட நூறு மடங்கு சிறந்ததா இது.
ஓ
இதை எடுத்து சும்மா தடவுன்னா போதும், பத்து தலைவலி நீங்கிடும்.
என்ன என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா? என்ன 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 லூசா நானு?
ஆயா நீ என்ன நினைக்கிற? ஆயா சொல்லிட்டு ஒண்ணு லூசு நினைக்குதான். ஆயா நான் பாத்துரு விடு. ஏந்திருமா, என்ன ஏந்து முடியலையா? தெரியும் மாட்டிக்கிச்சு. அது கொஞ்சமா தானே. ஓ என்னம்மா எப்படிங்கிற?
ஏன் ஏன் என்ன?
அதனால மாதிரி இருக்கிறாமா, இப்படி தூக்கி நிக்கிறாமா ஆளு. ஐயோ எஸ் எஸ் எல்லாம் பண்றியா?
ஏ ஆஹா இல்லையே.
ஜிம்முக்கு போறியா? நான் கூட ஜிம்முக்கு போறேன்னா இது ஒண்டி தான் வந்து அது வரமாட்டேன்.
உனக்கு என்ன வரணுன்ற?
இந்த பாரு எப்படி வந்துக்குது பாரு, அருணாட்டு மாதிரியா.
ஆ நீ என்ன பண்ண என்ன கேட்டா?
ஆ என்ன பண்ணலாம்? இது போல வரணும்னா ஆ
டேய் நீலாம் கேரளா முன்ன பண்ண போய்க்கிறியா?
யார் போய்க்கிற? நீங்க தான் போய்க்கிற. ஆனா கேரளா தென்னை மரம் பாத்துக்கிறியா? ஒரு எள்ளு இருந்தது பஸ் இருக்கும்.
உனக்கு இப்ப அந்த மாதிரி வரணுன்ற உனக்கு தொப்பு மட்டும் தான் இருக்கு.
ஆமா
உனக்கு வரணும்னா என் குருபாய் கிட்ட சொல்ற ரெண்டு ஊசி வாங்கி தருவா, போட்டுக்கோ.
ஊசி ஊசி போட்டா அது போல வந்தா அப்படியா?
ஆமா ஆ நன்னா வரும் உனக்கும். ஆமா ஆ
என்ன அப்ப காலை வைக்கிட்டா?
கை வைக்காதடா, காலை வைக்காத.
அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்கணும்.
ஏய் ஆமா டே டாபரு.
எப்படியா யாரை பார்த்து டாப்பர் திடீர்னு எல்லாம் சிரிக்கிறாங்க டாப்பர்ன்றீங்க.
என்னடா
பண்ணா கூட பரவாயில்ல, பண்ண நான் வந்து கம்முன்னு நீங்க வேற. டேய் தம்பி, நீ தான் மிரட்டணும், எல்லாரும் மிரட்டு. கம்முன்னு
உக்காந்து வந்து
இல்ல என்னையா டாபர்னு கிடையாது.
டாபர்னா ஒரு செல்லமான பேரு.
டாபர்னா என்ன மீனிங்?
டாபர் மீனிங் கூட்டி கொடுக்குறவன் டாபர்.
யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
இந்த மேல பறந்துக்குன்னு வராங்களா அவங்களா? அப்ப இது அப்ப நீ தேவடியானா நான் டாபர் கணக்கு தெரிய போச்சு.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
அதான் விட்டணும். ரொம்ப ஓவரா பேசக்கூடாது. என்னப்பா நூறு ரூபா கிட்ட வர சொல்றேன் இரு.
ஐயோ
என்ன
ஆளா இல்ல.
நல்லா தூக்கி தூக்கி இது பாரு.
ஏன்
அப்பதான் நல்லா இருக்குது.
ஆமா நான் யாரு?
நீ தான் சாரி நாட்டு மகாராணி.
இந்நாட்டுக்கு மகாராணி.
ஆமா, எங்க அம்மா ரெண்டாம் தாரம் செப்பினி.
என் கணவருக்கு நான் எத்தனாம் தாரம்? எப்படியா?
ஆமா ஆமா, இந்த வேலைக்கு இந்த டயர் வச்சு ஒன்னும் டயர் மாட்டாங்க. அது செப்பினி ரெண்டும் ஒண்ணு தான்.
அது வேற, நான் வேற.
அதுக்கு டீச்சர் பறவை சாப்பாடு போறாங்க. அது போக விட்டு கட்டி
நானா
என் கணவரை நான் இரண்டாம் தாரமா மனமுடிச்ச காரணம் தெரியுமா?
எனக்கு தெரியாது.
முதல் தரம் ஒருத்தி வந்தா அந்த என் சக்காலத்தை ஒரு பெண் கொண்டு வெட்டெடுத்து விட்டு அந்த தேவடியா செத்து சிவலோகம் போனாலும் இல்லையோ?
ஆ தெய்வமாகி விட்டார்கள். மோ நீ சத்தியமா அது போல பேசல, என் பொண்டாட்டி பேசுற மாதிரியே பேசுமா. சத்தியமா தோண அப்படியே என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற நீ.
டேய் இப்பெல்லாம் அறக்குறியடா.
ஆமா ஆமா கண்டிப்பா சொல்றான். ஐயோ குனி சொல்லி என் மாமியார் மேய்க்கிற நீ. ஐயோ ஐயோ சத்தி மாமா இப்பதான் என் கொய்த மாதிரியே இருக்குது.
டேய் வேணாண்டா,
சத்தியமா விட்டேன்னு
இது என்னத்த விட்டேன்னு.
இப்பதான் என் கூத்தியார் மாதிரியே இருக்கிற நீ.
ஏய் என்னடா
எப்படிமா அந்த ஆண்டம் படிச்சுட்டு இருக்கிறான் எனக்குன்னு.
எதுக்குன்னே தெரியல.
அதில் தான்
அப்படி என் கணவரை நான் இரண்டாம் மனம் முடிச்சேன். அந்த என் சக்காச்சாரி பத்து பொண்ணு எங்க?
ஏமோ போமா பாலா, அவளு கூப்பிட்டா என்ன கூப்பிட்டாச்சிங்க?
ஏன்
ஆ போமா, நாட்டு மகளா காரி முயிறாங்க.
ஏன் என்னவா
இந்த தேவடியா வாழ தெரியல, அந்த பொண்ணு பொண்ணு மாதிரி அவனுக்கு காரி முயிறாங்க.
அப்படி என்ன பண்ற?
அந்த தண்ணி வைக்கிறாமா, ஒண்டியா குளிக்கிறா, மாம்பு தலை வச்சுக்கிறா, மாடி பால் மாதிரி நின்னுக்கிறா, கீழே போற மொட்டை பசங்க கட்ட பசங்க சைடு அடிச்சுக்கிறா.
கூப்பிடுறான்னு தட்டுவானிய.
ஏ பச்சா
தஞ்சம் தாயே,
போ போதா போ உக்காந்து.
தஞ்சாவூர் தாயே,
மோ இங்க பாரு.
தஞ்சம் தாயே, உந்தன் தாய் துதி சருணாகதி பத்மாவதி தஞ்சம் உன் தாயே.
மோ
உந்த தாய் துதி சரணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
வாக்கடா.
தஞ்சம் தாயே. தாயே.
ஏய்
கோபமா மகள் என் மேல் மனதாபமா, மகள் என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனதாபமா, மகள் என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனதாபமா, தஞ்சம் தாயே.
போகாத போகாத இங்க பாரு.
ஏய், மேல
உந்தன் தாய் துணி சரணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
ஐயோ,
போடாத போடாத குமுறாடா போடாடா நவுத்தாவலா போடா. ஆஹா, சைடு லாடி சைடு லாடி சைடு லாடி சைடு லாடி
தக்காளி பக்கம் எவனி போடுறது?
போடா. ஆ இருமா, பேசாத. அவங்க அடிப்பாங்க, நீ பேசாத. நீ அவங்க பொண்ணு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஏன் கேக்குற நீ? போடுமா, சார்ஜ் போடா. போட்டு உன்னாடு போடு போடு. நவுத்தா நவுத்துமா நவுத்து போட்டு உன்னாடு போட்டியா? போட்டு இன்னும் போடு போட்டால. நான் அடிப்பேன், நான் அடிப்பேன்.
அதான்
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
ஏய், அப்படி எப்படி கையாயிப்பா?
காத்து
எப்படி கையாயிப்பா? எப்படி கையாயிப்பா?
கரையுது ஏ மனசு
யாருக்கு சொல்லி
ஏய், ஆல்ரெடி என்ன நான் என்ன நான் வாழை முருங்க வாழை உனக்கு பாட்டை பாடிக்கிறேன்.
அந்த நம்பிக்கைத்தான் நம்பிக்கைத்தான் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசமெனும் நீரடைச்சி அசையிலே நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை பாவமித்த பூவுக்கில்லை.
ஓரோ நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஊரும் நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஓரோ நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான். நான் சத்தியமா சத்தியமா நான் இருப்ப உன்னோடு, உயிர் போறாலோ உன் பாசம் போகாது, உயிர் போறாலோ உன் பாசம் போகாது. அந்த நம்பிக்கைத்தான் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன், அந்த நம்பிக்கைத்தான் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசமென்னு நீரரைச்சி அசையிலே நான் வளர்த்தி அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை பாவம் இந்த பூவுக்கில்லை.
ஆளு கேட்க கூடாது. லவுடி ஆயா கம்முடா ஆயா. நான் எங்க அம்மா லவுடி பாம்பு போடுவாங்க, தாங்க முடியாது. போட்டு கும்பிடாயா.
உதடு அவளை.
எவன் வந்தாங்க வைப்பா. I am a bouncer, right? I am a bouncer. எங்கெங்க பாயிண்ட் இருக்குது அங்கங்க பஞ்ச் பண்ணும்.
எங்க எங்க
பாயிண்ட் இருக்குது அங்கங்க பஞ்ச் பண்ணும்.
அந்த கல்லு
இது போங்க ஆட்டம், இது போங்க ஆட்டம்.
ஏய் போகுதுங்களா?
இது பாக்ஸிங் கையில தான் பஞ்ச் பண்ணும்.
வா கையில பஞ்சு பண்ண.
ஆ நீ நின்னுக்கிட்டே நானும் பஞ்சு எங்க வரணும் தெரியும் போமா.
இப்ப நான் அவ்வளவுதான் அவ்வளவுதானே.
ஆ ஆமா பைக்கால் சூப்பர் தலிம்போ நாடகத்தை விட்டுடுறோம். சூப்பர். அவரு நின்றுட்டா இருப்பாரு. சார் பின்னாடி ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. நீங்களும் நின்ட்டீங்களா? இந்த பின்னாடி ஒருத்தர்.
தாலியத்தை போய் அமுச்சு விட்டுறேன் பாரு. எனக்கு போறதுக்கு
டேய் நீ உக்காடுறா, உனக்கு இல்லடா, உன் அவனு வேற நின்னு.
உன்னை அவ்வளவுதான். ஏய் மண்ணு பறக்குது, அமைதியா இருங்கடா.
டேய் ஆமா ஓ குத்து மதிப்பா வச்சுட்ட என்ன ஆச்சு?
அவ்வளவுதானே வரைக்கும் சொன்னேன். இப்ப என்னையே எட்டி வச்ச நீ எட்டி உதச்சல உதச்ச எவனே தெரியல.
என்ன பண்ண
என் யாருக்கிட்டே
இரு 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 என்ன என்ன ஆச்சு?
இவனா என் ஜாக்கெட்டுல கை வச்சாங்க.
ஏய் தம்பி, டேய் இரா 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 டேய் இரா டேய் எங்க அம்மா ஜாக்கெட் உள்ள கை விட்டியா? சரி விட்டத்தா விட்ட ஒன்னு எத்துக்கிட்டான்டா.
ஆ நான் போடு
யார் ரெண்டாலே யார் ரெண்டாலும் நான் பாத்துங்க.
பாத்து
ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவா.
ஏ அமைதியா இருங்க.
இருங்கடா டேய், ஏறி உள்ளவாமா.
ஏறி எங்க அண்ணா ஏறி எங்க திருப்பிட்டு
மோ மோ அந்த ஏறி இல்லம்மா, மேல ஏறி வச்சோம். டேய் டேய் நைஸா அங்க இட்டு போலாம் பாருடா.
ஏய்
ஓ மேல ஏறுவாமா.
எல்லாம் போயிட்டு போயிட்டு போயிரா.
ஆ வரியா? வா வா தா
நீ குழந்தை ஒல்லியாக்கிறான் உட்கார், நீ உட்கார். நைனா கொஞ்சம் வாங்கல, ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன்.
நைனா நீ தான் வா நைனா.
வா நைனா, உன் தங்கச்சி இருந்தா ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டியா?
நைனா வா நைனா, நம்ம பேர் வரணும்னா பாத்துக்கோ, சொல்றது கேளு.
வா அண்ணா கொஞ்சம் வா.
வாப்பா நீ கூட நல்லா வா. ஆ தம்பி
நீ எங்க வர? ஏய் இப்ப நீ நாட்டுக்காங்க நைஸா என்ன மேலே. ஏய்
இப்படி வர நான் எதிர்பார்க்கல.
நானே எதிர்பார்க்கல.
ஐயோ.